Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? Yes, I P L twenty twenty five C S K getting ready, five time champion Mumbai Indians and R C B கூட ரெண்டு வாட்டி விளையாடணும். ஆ ஜாலி தான் உங்களுக்குலாம் ஃபேன்ஸுக்கு. ஸ்டார்டிங்லேயே first match Mumbai Indians, second R C B. Right, and good news, Rachin Ravindra fit ஆகிட்டார். நேற்று வேறு நூற்றி பன்னெண்டு ரன் அடிச்சார் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்ட் பங்களாதேஷ். செமிஃபைனல் குவாலிஃபை ஆகிட்டாங்க நியூசிலாந்து. அது மட்டும் இல்லாமல் எலிமினேட் பண்ணி விட்டாங்க பாகிஸ்தான். ஹோஸ்ட் நேஷன் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அஞ்சே நாளில் வெளில போயிட்டாங்க, ரெண்டு மேட்ச் தோத்துட்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் இப்போ லேட்டஸ்ட் அடிஷனாக கோச்சிங் ஸ்டாஃப் ஜாயின் ஆகிருக்காரு ஸ்ரீதரன் ஸ்ரீராம், உங்களுக்கு தெரியும். அவரை பற்றின ரெக்கார்டு, அவர் என்னென்ன யார் யாருக்கு கோச் பண்ணியிருக்காரு, பிளேயிங் டேஸில் என்ன பண்ணாருன்னு ஒரு அலசு அலசிடுவோம். ஏற்கனவே பிராவோ தான் நமக்கு போலிங் கோச்சாக இருந்தார். அவர் இப்போ கேகேஆருக்கு ஜாயின் பண்ணிட்டார். ஸோ அந்த இடம் காலியாக தான் இருந்தது. அண்ட் will see, இப்போ ஸ்ரீதர் ஸ்ரீராமன் யார் இவர், ஒரு பார்வை பார்த்துடலாமா, அலசிடலாம். Has been signed as assistant bowling coach. ஏற்கனவே நம்ம ஹெட் கோச் இருக்காங்க ஸ்டீவன் ஃப்ளெமிங், பேட்டிங் கோச் இருக்காங்க மைக் ஹசி, அது இல்லாமல் Eric Simmons as bowling consultant இருக்காங்க. இவரோட கோச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் கடகடன்னு பார்த்துருவோம். இவர் ஆஸ்திரேலியாக்காக அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நான் கோல்டன் பீரியட் ஆஸ்திரேலியா கூட விளையாட கோச் பண்ணும் போதெல்லாம், ஏன்னா அங்கே பெரிய பெரிய ஜாமான விளையாண்ட காலகட்டங்கள் அதெல்லாம். அவசியம் இல்லை, மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், பேட் குமின்ஸ் ஆகட்டும், அண்ட் பிக் பிக் பிளேயர்ஸ் விளையாண்ட பீரியடில் இவர் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தார். அப்புறம் Australia, left Australia, focus with R C B. இசால் cup நம்தே அம்மா ஆர்சிபிக்கு கோச் பண்ண வந்தார். இசால் கப் நம்தேன்னு அந்த சீசனும் கப் ஜெயிக்கல. அப்புறமா பங்களாதேஷ்க்கு டி டுவெண்ட்டி கன்சல்டண்ட்டாக வந்தார். Before Asia Cup and T twenty World கப்புக்கு முன்னாடி பங்களாதேஷ்க்கு டி டுவெண்ட்டி கன்சல்டண்ட்டாக இருந்தார். செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஜாயின் ஆனார் as assistant coach I P L twenty twenty ஃபோருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் பங்களாதேஷுக்கு போனார். இந்த வாட்டி டெக்னிக்கல் டைரக்டர் அவர். முதல்ல வேறு பொசிஷனில் இருந்தார் பங்களாதேஷ்க்கு, இப்போ technical consultant before O D I World Cup நடந்தது இல்லையா, ஒன் டே இன்டர்நேஷனல் வேர்ல்ட் cup, அது மாதிரி டெக்னிக்கல் கன்சல்டண்ட்டாக திரும்ப பங்களாதேஷ் போனார். அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தார் டெல்லி டேர் டெவில்ஸுக்கு. அது நம்ம அந்த டீம் கேள்விப்பட்டதில்லை நினைப்பீங்க. அந்த டீம் தான் இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ்ன்ற பேரில் விளையாடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் யார் யார் கோச் பண்ண போகிறாரு? மெயின்லி அஸ்வின், ஜடேஜா, அவங்களுக்கு கோச்சிங் தேவையா எனக்கு தெரில, எனக்கு அது பக்கம் இருக்கட்டும். அண்ட் ஸ்ரேயஸ் கோபால் அண்ட் நூர் அகமது, இந்த நாலு பேர் தான் நம்ம சிஎஸ்கேட ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர்ஸ். அதுவும் இல்லாமல் தீபக் ஹூடா, ரச்சின் ரவீந்திரா இருக்காங்க, ஸ்பின் போலிங் ஆல்ரவுண்டர்ஸ். தேவைப்பட்ட அவங்களும் ரெண்டு ரெண்டு ஓவர் போடக்கூடியவங்க, வெரி யூஸ்ஃபுல்லாக இருப்பார் இவர் அவங்களுக்குலாம் கோச்சிங் பண்ணும்போது. ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம சிஎஸ்கே அஞ்சாவது ரேங்க் வந்தோம். பிளே ஆஃப் மிஸ் ஆயிடுச்சு. ஏழு வின்னு ஏழு லாஸ், பாயிண்ட்ல ஈக்குவலாக இருந்தோம். பட் ஆர்சிபி குவாலிஃபை பண்ணிட்டு போயிட்டாங்க பிளே ஆஃப். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அப்போ தான் அந்த ஃபேன்ஸு கலாட்டா கலாட்டா நடந்து, அதுவே கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஃபேன்ஸு டார்க் சாப்டர் ஃபேன்ஸுன்னு. அது பாருங்கள், தேடி பாருங்க, இதே சேனலில் இருக்குது. முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு, அன்று ஒரு நாள். எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் அவரோட ப்ரொஃபஷனல் கேரியர். ஒரே ஆள் அசிஸ்டன்ட் போலிங் கோச்சாக இருந்திருக்காரு, போலிங் கன்சல்டண்ட்டாக இருந்திருக்காரு, டெக்னிக்கல் கன்சல்டண்ட்டாக இருந்திருக்காரு. எஸ், இது மூணு போஸ்ட்டும் he was holding. And இப்போது சிஎஸ்கேக்கு வந்துட்டு தமிழ் ஃப்ளேவர் ஒன் மோர் ஆட் ஆகுது. நல்ல தானே, ஏற்கனவே விஜய் சங்கர் இருக்கார், அஸ்வின் இருக்கார். ஸோ இப்போ இவர் வந்துடுவார் ஸ்ரீராமும். அண்ட் இவர் பிளேயிங் டேஸை பற்றி இப்போ கொஞ்சம் பார்த்துருவோம். ஆஸ் அ பிளேயர் என்ன பண்ணாங்க, ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் தான் வராரு அவர். டூ தௌசண்டில் தான் debut, one day international debut வந்து டூ தௌசண்ட், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. Again South Africa at Nagpur. அப்புறம் ஐபிஎல் விளையாடி இருக்காரு ரெண்டு மேட்ச். அது ஆர்சிபி விளையாண்டாரு வர்சஸ் கேகேஆர். ரெண்டு ஓவர் போட்டார், இருபத்தி நாலு ரன் கொடுத்தாரு, விக்கெட் எடுக்கல. அதில் அப்போது ஓப்பன் வேறு பண்ணார், இருபத்தேழு ரன் ஸ்கோர் பண்ணார் ஆர்சிபி. அந்த பீரியடில் சொல்கிறேன், ஆர்சிபி விளையாடும் போது. அண்ட் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒன் டே இன்டர்நேஷனல் எட்டு மேட்ச் இருக்காரு, எண்பத்தோரு ரன், ஹையஸ்ட் ஸ்கோர் ஐம்பத்தேழு, ஒரு ஃபிஃப்டி, ஒம்பது ஃபோரு, ஒம்பது விக்கெட் எடுத்திருக்காரு. Economy rate three for forty three, ஒரு கேட்ச், ரெண்டு ரன் அவுட் பண்ணி விட்டார் டக்குன்னு. ஐபிஎல் ரெக்கார்டுக்கு வந்துடுவோம். ரெண்டு மேட்ச் விளையாண்டாரு, முப்பத்தோரு ரன் தான், ஹையஸ்ட் டுவெண்ட்டி செவன், மூணு ஃபோர் அடிச்சிருக்காரு, ஃபிஃப்டியில் அடிக்கலன்னு ஹையஸ்ட் டுவெண்ட்டி செவன் தான், zero wicket, economy rate of sixteen point thirty three. இதுதான் நம்ம ஸ்ரீதர் ஸ்ரீராமோட ரெக்கார்ட் சொல்லிட்டேன். அவரோட கோச்சிங் ஸ்ட்ரீட் என்னென்ன பண்ணார், பிளேயராக ஆஸ் எ பிளேயர் என்னென்ன பண்ணாருன்னு. ஒரே ஒரே பிளேயர் மூணு விதமான பொசிஷன் ஹோல்ட் பண்ணியிருக்காரு: Assistant bowling coach, bowling consultant, technical consultant. இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லுங்கள். பொறுமை பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிக்கிறேன். Thank you so much.